ஆ. ம்.
மாப்ள, வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க மாப்ள.
அத்த இந்த வரத்த. ஆ ஆ. ஆகா Vazhavandhan, நீ நினைச்ச மாதிரியே வசதியான வீட்டுக்கு தான்டா வாக்கப்பட்டு வந்திருக்க. நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்டா.
இந்த வீட்டையே இப்படி பார்க்கறான். இவன் எப்படி நம்புனாங்கன்னே தெரியலையே. என்ன ஆக போகுதோ?
என்ன மாப்ள பாக்குறீங்க? இனிமே எங்களையும் இந்த சொத்தையும் நீங்க தான் பாத்துக்கணும். ம், இந்தாங்க சாவி.
வந்த உடனே வா. அத்தை, அபி, உங்களுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போறேன்?
அம்மா சொல்ற அர்த்தம் தெரியாம பாக்குறானே, என்ன ஆக போறானோ?
மா மா
நல்ல வசமா சிக்கியிருக்கான். ம்.
நமக்கேத்த ஒரு இளிச்ச வாயனாதான் சிக்கி இருக்கான்.
இதுக்காக தானே? ம்.
அட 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 அட, இதுக்கு தானடா எத்தனை வருஷமா காத்திருந்த. டேய் Vazhavandhan, இன்னைக்கு நீ வாழ போறடா. ஐயா டைமண்ட் முத்து, உங்க பாட்டையெல்லாம் இன்னைக்கு நான் படமாக்க போறேன்யா, படமாக்க போறேன். வா அபி வா. ஓ, என்னைய விட உனக்கு ரொம்ப அவசரமா? இவ்வளவு வேகமா தாள் போடுற? வா, நம்ம வாழ்க்கை இங்கதான் ஆரம்பிக்க போகுது.
Vazhavandhan, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
பேச்சா? இனிமே பேச்சே கிடையாது, ஒன்லி வீச்சு தான். யாரா இந்த நேரத்துல? டேய் சொல்றா.
என்னடா வாய்ஸ்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, நைட்டு ஃபுல்லாக தூங்கலையா?
பா, பயங்கர உடம்பு வலிடா மச்சான்.
தெரியும்டா, நேற்று நீ போன வேகத்தையே எசக்க பசக்க ஏதாவது பண்ணிருப்பன்ட்டு. நைட்டு ஃபுல்லாக ஒரே சக்க சக்காவா?
டேய் நீ ஏன்டா வயித்தெரிச்சல கிளப்புற? இனிமே பேச்சே கிடையாது, ஒன்லி வீச்சு தான். என்ன புடவைய கூட இழுக்க முடியல. என்ன அபி?
என்ன ரொம்ப அவசரமா?
ஆமா அபி. அபி அபி ஒருவேளை இவ ஆரம்பிக்க போறாளோ?
அதுக்கு முதல்ல என் அம்மா பேர்ல இருக்கிற சொத்து உன் பேருக்கு வரணும்.
ஓ, முதல்ல அவங்கள போடணுங்கிறியா?
ஓவரா பேசாத. அவங்களுக்கு உன்ன பிடிக்கணும். அவங்க உன்னை முழுசா நம்பணும். அவங்க கால்ல விழறியோ இல்ல காக்கா பிடிக்கிறியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. சொத்து பத்திரத்தோட வந்தா மட்டும்தான் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
அபி, அம்மா, இதான் மாப்பிள்ள நடந்துச்சு. அதான் ஸ்ட்ரைட்டா என்ன பண்ணலான்னு என் மாமியார்ட்டே கேட்டேன்.
ஆ ஆ
முதல்ல இதை முடியல மூணு மூட்டை துணியை கொடுத்து துவைக்க விட்டா மாப்பிள்ள. நேற்று நைட்டும் ஆரம்பிச்சதுடா, விடிஞ்சிருச்சு, இன்னும் முடியல.
ஆ. நல்ல வாழ்க்கடா மாப்பிள்ள உனக்கு.
எப்ப முடிய போகுதுன்னே தெரில.
என்னத்த பண்றது?
மாப்ள,
அத்த,
என் ரூம்ல லைட் எரியுது, கொஞ்சம் ஆஃப் பண்ணிருங்க.
அத்தையோட காசு கரண்ட்ல காலியாகிறதா? இந்த உடனே ஆஃப் பண்ணிடு அத்தை.
மாப்ள,
அத்தை அத்தை சொல்லுங்க அத்தை.
டேப்ல தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கு, அத உடனே சரி பண்ணுங்க.
அத்தை இந்த உடனே பண்ணிடு அத்தை.
மாப்ள,
அத்தை அத்தை சொல்லுங்க அத்தை.
டிஃபன் ரெடியா?
அத்தை சட்னியும் ரெடி அத்தை.
ஆ, சீக்கிரம்.
இந்த உடனே வந்துடுறேன்.
மாப்ள,
அத்தை சொல்லுங்க அத்தை.
ம், தண்ணி குடுங்க.
தண்ணி இங்கதான் அத்தை இருக்கு.
ஊத்தி குடுங்க. ம், போங்க.
உனக்கெல்லாம் நல்ல சாவே வராதுடி.
மாப்ள,
அத்தை
மாப்ள,
அத்தை
மாப்ள, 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 மாப்ள.
அத்தை அத்தை, இவ வேற ரொம்ப டார்ச்சர் பண்றாளே.
உடலே என் உயிரே.
அத்தை
ம்,
கூப்பிட்டீங்களா?
இல்லையே, நான் கூப்பிடலையே.
இல்லத்த, கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
கீரைக்காரமா தான் ஏதோ கூவிட்டு போனாங்க.
யாரு கூப்பிட்டாலும் நீங்க கூப்பிடுற மாதிரியே இருக்குத்த.
அப்படியா? மாப்ள, வந்தது வந்துட்டீங்க. இந்த வாழைப்பழத்தோலை கொண்டு போய் குப்பையில போட்டுருங்க.
ச்சே, தங்கமான பொண்ணு இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டாளே. இவெல்லாம் நல்லாவா இருப்பா? வீட்டுக்கு வாழ வந்த பொண்ண இப்படியா கொடுமைப்படுத்துறது? ஹம். ஏன் மாப்பிள, இந்த காலத்துலயும் கொடுமைப்படுத்துற மாமியாருங்களா இருக்காங்களா என்ன?
அத்தை, இந்த கேள்வியை நீங்க கேட்கலாமா அத்தை? இந்தாங்க.
ஏன் மாப்பிள கண் கலங்குறீங்க?
நீங்க ஃபீல் பண்றத பார்த்து என் கண்ணு தானா கலங்குது அத்தை.
உங்களுக்கு ரொம்ப இலகுன மனசு மாப்பிள.
பரவாயில்லையே, இந்த கருகுன மனசு கூட இதெல்லாம் தெரியுது. ஆனா என் இறுகுன மனசு உனக்கு தெரிஞ்சா நீ தாங்க மாட்ட.
ஆமா மாப்பிள, நீங்க அது இதுன்னு ஏதோ சொன்னீங்களே, என்ன அது?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலே. அத்தை, அனு வந்துருவா, லஞ்ச் ரெடி பண்ணோம், நான் போயிட்டு வரேன். ஐயோ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ஓப்பனா பேசிட்டேன் போலயே.
மாப்பிள மாப்பிள இங்க வாங்க மாப்பிள. என்ன சொல்லிருப்பான்
அப்பா, இது யாரு? இவளா?
என்ன மாமா விளையாண்டுட்டு இருக்கீங்க? லஞ்ச் ரெடியா?
ஆளு பார்க்க அரக்காப்படி மாதிரி இருக்கா, மறக்காம இருக்கவா திங்கிறாளே. அனு ஒரு டூ மினிட்ஸ் அனு. ஆ ஆ
மாமா எனக்கு நூடுல்ஸ்லாம் வேணாம் மாமா, எனக்கு ரைஸ் தான் வேணும்.
டூ மினிட்ஸ் நூடுல்ஸ். உனக்கு comedy சென்ஸ் ஜாஸ்தி அனு. comedy பண்ற முகரைய பாரு, எலி புழுக்க. நல்லா வாழலான்னு வந்து வாழ்க்கையே தொலைச்சிட்டியடா. வாழ வந்தான்.
மாப்பிள?
அத்தை இந்த வந்துட்டேன். அத்தை காஃபி.
மாப்பிள என்ன காஃபி போட்டிருக்கீங்க?
அத்தை
ஸ்ட்ராங்கே இல்ல. போய் வேற காஃபி ஸ்ட்ராங்கா போட்டு எடுத்துட்டு வாங்க.
ஸ்ட்ராங்கா தானே? இந்த ஸ்ட்ராங் போதுமா? இந்த ஸ்ட்ராங் போதுமா? இந்த ஸ்ட்ராங் போதுமா? இந்த ஸ்ட்ராங் போதுமா? போதுமாடி.
என்னாச்சு மாப்பிள உங்களுக்கு?
இனிமே இப்படி தாண்டி ஆர்டரா போடுறீங்க ஆர்டரு. இனிமேதான் இந்த Vazhavandhan ஓட சீரூபத்தை நீங்க பார்க்க போறீங்கடி.
மன்னிச்சிருங்க மாப்பிள.
ஜாக்கிரதை.
மாப்பிள என்ன யோசிக்கிறீங்க? என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அத்தை அத்தை இந்த போட்டும் தரத்த போடுறேன்டி, சீக்கிரமா போடுறேன். ஒரு நாள் இந்த காப்பிலே உனக்கு நான் காரியம் பண்ணல, என் பேர் Vazhavandhan இல்லடி. என்ன டார்ச்சர் பண்றா?
மாமா
ஐயோ ஒருவேளை கேட்டிருப்பாளோ என்ன?
உங்களுக்கு காஃபி போட தெரியுமா தெரியாதா?
நல்லா தெரியுமே.
எங்க கன்றாவியா இருக்கு, ஒரே கசப்பு. இவ்ளோ ஸ்ட்ராங்காவா போடுவாங்க?
எது ஸ்ட்ராங்காவா?
ம் உங்களை சொல்லி தப்பு இல்ல. காஃபி போட தெரியாத உங்களை கட்டிக்கிட்ட எங்க அக்காவையும் கட்டி வச்ச எங்க அம்மாவையும் தான் திட்டணும். அம்மா.
ஆமானு நில்லுமா. ஏற்கனவே குண்டும் குழியுமா இருக்க என் வாழ்க்கையில முழுசா என்னை போட்டு மூட்டு போயிடாத. உனக்கு என்ன ஸ்ட்ராங் கம்மியா காஃபி வேணும், அவ்வளவுதானே?
ம்
இந்தா இதை குடி, கம்மியா இருக்கு.
ம்
அவ குடிச்சிட்டு கொடுத்த காப்பின்னு கண்டுபிடிச்சிட்டாலோ?
எனக்கு காஃபி வேணாம், டீ போட்டு எடுத்துட்டு வாங்க.
என்ன குடும்பம்டா இது! ஐயா கடவுளே, இந்த குடும்பத்துக்கு காப்பி டீ போட்டு கொடுத்தே என் வாழ்க்கை முடிஞ்சிரும் போலயே.
நம்ம பொண்ணுங்களுக்கு எதுக்காகடி கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்? ஆ? கடைசி வரைக்கும் நம்மளையும் நம்ம பொண்ணையும் ஒழுங்கா பாத்துக்கணுங்கிறதுக்காகத்தானே? அத விட்டுட்டு அப்பா அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு தனி குடித்தனம் போறேன்னு சொல்றவெல்லாம் ஒரு ஆம்பளையா? நமக்கு பணிவிடை பண்றதை விட்டுட்டு வேலைக்கு போயிட்டு வரேன்ற பேர்ல ஊர் சுத்திட்டு வரவனை பத்தி கேட்டாலே எனக்கு கொலை வெறி வருதுடி.
அத்தை.
ம், அவனுங்கள நடு ரோட்ல நிக்க வச்சு சுடணும்டி. நீ எப்படிதான் சும்மா இருக்கியோ, என்னால முடியலப்பா.
அத்தை.
என்ன
அத்தை என்ன டிஃபன் செய்யணும்னு கேட்டேன் அத்தை.
பேசிட்டு இருக்கேன்ல, அப்புறம் சொல்றேன் போங்க.
சரிங்க அத்தை.
எதுலடி விட்டேன்?
ஐயோ, கேட்டா அப்புறம் சொல்றேங்கிறா, ஆனா கேட்டதும் வரணுங்கிறா. நான் இங்க வாழ வந்தனா வதங்க வந்தனானே தெரியலையே.
என்னங்க என்னங்க, எங்க இருக்கீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
என்னது இது, அபி வாய்ஸ் மாதிரி இருக்கு. அவளா இவள அன்பா கூப்பிடுறா அப்படின்னா இன்னைக்கு கபி கபி தானா? இருக்கத்தானே செய்யும், அவளும் பெண் தானே. இன்னைக்கு எப்படியாவது அவகிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்றோம், கசமுசாவும் பண்றோம். டேய் வாழ வந்தா இன்னைக்கு நீ வாழ போறடா. கபி கபி அபி அபி அபி.
வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அபி, இப்போ என்ன பண்ணணும் சொல்லு.
காலையில இருந்து வேலை செஞ்சு களைச்சு போயிருப்பீங்கல்ல?
ஆமா அபி, நானே பேசலான்னு இருந்தேன். வீட்டில் உன்னைய மாதிரி யாருமே இல்லை. காஃபி போட்டா கத்துறாங்க, டீ போட்டா திட்டுறாங்க. ஏன் நேற்று டிஃபன் லேட் ஆயிடுச்சுன்னா அத்தை என்னை அடிச்சிட்டாங்க தெரியுமா? இந்த அணுவுக்கு சமைச்சு சமைச்சு கேஸ் தீந்து போச்சு. என் மூஞ்ச பாரேன், தீஞ்சே போச்சு.
ஐயோ,
வெளியில போற நீ கூட ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரெஸ் தாமா துவைக்க கொடுக்குற. ஆனா அத்தை அஞ்சு ட்ரெஸ் துவைக்க கொடுக்குறாங்க. அதுலயும் உன் தங்கச்சி அனு இருக்காளே, அவருக்கு அவரு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்குறாமா. என்னைய பாத்தியா?
ம்,
குனிஞ்சு குனிஞ்சு கூட்டியே கூணு உளுந்து போச்சு. நீ நினைச்சா ஒரு ரெண்டு நாள் லீவு கிடைக்கும். வேணும்னா நம்ம எங்கேயாவது ஒரு ரெண்டு நாள் டூர் போயிட்டு வரலாமா?
உங்களை பார்த்தாலும் பாவமாதாங்க இருக்கு.
ம், ஒர்க் அவுட் ஆகுதுடா Vazhavandhan.
ஏங்க, நானும் ஆபீஸ்ல இருந்து வந்ததுல இருந்து உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
என்ன பண்ணணுமா சொல்லு. சொல்லுன்னு என்ன பண்ணணும்?
அது வீட்ல இருக்கிறவங்கள நம்ம பொறுப்பா பாத்துக்கிறவங்களுக்கு
ஆ,
என்ன சரியா பாத்துக்க முடியலையேங்கிற கஷ்டத்தையும் கொடுத்துட்டேன்னு வருத்தமா இருக்குங்க.
ஆகா, நீ நினைச்சதெல்லாம் இன்னைக்கு நடக்க போகுதுடா Vazhavandhan.
நீங்க எனக்காக
சொல்லு அபி, தயாரா இருக்கேன்.
என் காலை மட்டும் கொஞ்சம் அமுக்கி விடுறீங்களா ப்ளீஸ்?
ம் ம் இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா?
ப்ளீஸ்ங்க. காலையில இருந்து ஆஃபீஸ்ல ஹெவி ஒர்க், ரொம்ப டயர்டா இருக்கு. நீங்க அமுக்குனா கொஞ்சம் எதமா இருக்கும். டேய், எங்க அம்மா வில்லினா நான் வில்லாதி வில்லிடா. என்கிட்டயே பிட்டு போட்டு காரியத்தை சாதிக்கலான்னு பாக்குறியா? உனக்கு காலம் ஃபுல்லா கால் மட்டும்தான்.
உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு ஃபீல் பண்ணாதடா. உன் வாழ்க்கையோட பேஸ்மெண்டே இந்த காலில் இருந்தா ஆரம்பிக்க போகுது. எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதடா Vazhavandhan.